அன்புடன் கோவிந்தராஜலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மதிய வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி, ஆவணி மாதம் முதல் தேதி வானிலை நிலவரம். ரெண்டு நாளாகவே வானம் ஒரு மாதிரி மூடிக்கிட்டு இருக்குது. வெயில் காயும், மழை பெய்யாதுங்கிறாங்க. ஆங்காங்கே மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. ரைட்டுங்களா? ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்னான்னு கேட்டிங்கன்னா, இதில் அரபிக்கடலில் வந்து வெப்பநிலை இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சுக்கு போயிடுச்சு. தென்மேற்கு பருவமழை வட மாநிலங்களில் இருக்கிற அளவுக்கு கேரளாவில், கர்நாடகாவில் இனிமேலாம் எதிர்பார்க்க முடியாது. ரைட்டுங்களா? அதாவது ஒரு ஓயிற கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் பின்வாங்க ஆரம்பிச்சிடும். ரைட்டுங்களா? இப்போ வந்து என்னான்னு கேட்டிங்கன்னா பாசிட்டிவ் ஐடி. சரி, நம்ம அதை பற்றி பின்னாடி பேசுவோம். இப்போ என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஆகஸ்ட்டு வந்து இப்போ வந்து இப்போ இன்றைக்கி பதினேழுங்களா? ப பதினெட்டு, பத்தொம்போது இன்னைக்கு மழை பெய்யும். இன்றைக்கி இன்றைக்கி இரவு டெல்டாவில் மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று ஆங்காங்கே ரொம்ப சொற்பமான மழை இருக்கும். அதனால் இடைவெளின்னே வச்சுக்கலாம் இந்த அறுவடை செய்கிறவங்களுக்கு. ஆகஸ்ட்டு இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ஒன்று நைட்டே, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி வந்து இந்த அதாவது அடுத்தடுத்த சுழற்சி வங்கக்கடலில் ஏற்பட போகிறதுனால காற்றின் திசை மற்றும் வேக மாறுபாட்டால், அதாவது பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று மழை கிடையாது. இருபத்தி ஒன்று நைட்லேருந்து இல்லை இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு வரைக்கும் மாலை இரவு மழை. அதில் கொஞ்சம் பகல்லையே கூட மழை இருக்கிற கண்டிஷன் இருக்குது. ரைட்டுங்களா? இந்த அதுக்கப்புறம் மாத கடைசியில் இருபத்தி அதுக்கப்புறம் ஒரு இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது கொஞ்சம் மழை குறையும். அதுக்கப்புறம் முப்பது, முப்பத்தொன்னுலேருந்து மழை ஸ்டார்ட் ஆகிடும். முப்பது, முப்பத்தொன்னுலேருந்து ஒன்று, ரெண்டு, மூணு ஆகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு பிரேக்கு. அப்புறம் எட்டாந்தேதி செப்டம்பர் எட்டு இல்லை பத்து, அதாவது ஆவணி இருபது கிட்ட இருபத்தஞ்சுன்னு வச்சிங்களேன். ஆவணி இருபது, இருபத்தஞ்சி தேதி வாக்கில், இருபது, இருபத்தி ரெண்டு வாக்கில் மழை பிடிச்சிக்கும். அதுலேருந்து அக்டோபர் ரெண்டு, மூணு, அஞ்சு தேதி வரைக்கும் வச்சிங்களேன், புரட்டாசி ஒரு இருபது தேதி வரைக்கும் கனமழை, மிக கனமழை. போன வாட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க, தென்மேற்கு பருவமழை முதல்லையே ஆரம்பிச்சிச்சு. ஆனால் கவுண்டில் வராது. அது வந்து தே எப்போதுமே ஜூனில் தானே கவுண்டில் வரும். அதனால் மே மாதமே பேஞ்சு முடிஞ்சிடுச்சு இப்போ முக்கால்வாசி மழை. ஆனால் அதனால தான் கவுண்டில் வந்து தென்மேற்கு பருவமழை ஏறலை. அதை மாதிரியே இந்த வாட்டியும் வடகிழக்கு பருவமழை முன்னாடியே ஆரம்பிக்க போகுது. ஆனால் அனௌன்ஸ் பண்ண முடியாது.
ஆனால் இது அந்த இதில் வந்து சென்னைக்கும் டெல்டாவுக்கு இடையில ஒரு புயல் கரை கடக்க போகுது. ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, சக்தின்னு ஒரு புயல். அது புரட்டாசி மாதமோ ஆவணி கடைசியிலையோ ஒரு ஒரு புயல் உருவாகி கரையை கடக்க போகுது நிச்சயம் அப்படின்னு நினைக்கிறேன். வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்டது உட்பட்டது. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை ஆராய்ச்சி அறிக்கையை பார்க்கவும். அடுத்தது இன்னும் ஒன்று வந்து சவுத்து, அதாவது தெற்கு ஆந்திரா பக்கம் இன்னொன்று புயலாகவோ தாழ்வு மண்டலமாகவோ கரை கடக்க இருக்குது. எப்போ? வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினெட்டு தொடங்கணும், ஐப்பசி ஒன்று. அதுக்கு முன்னாடியே இதெல்லாம் நடந்து முடிஞ்சிடும். இதனால் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, பின்குருவ நட்டவங்க எல்லாம் மாட்டிப்பாங்க. இப்போ ஒரு நாள் மழை டெல்டாவில் பத்து சென்டிமீட்டர் பேஞ்சதுக்கே இங்கே தகிர்நத்தம் போடுது அப்படின்னா நிலைமை என்னன்னு பார்த்துங்க. ஐப்பசி மாதம் சுத்தமாக மழையே இருக்காதுங்க ஐப்பசி கடைசி வரைக்கும். அதாவது புரட்டாசி இருபத்தஞ்சி தேதிக்கு மேலே, இருபது இருபத்தஞ்சி தேதிக்கு மேலே ஐப்பசி இருபது தேதி வரைக்கும் மழை கிடையாது. அதை இந்த வாட்டி தீபாவளிலாம் ஜெகஜோதியாக நம்ம முதலே வந்துடுது. தீபாவளி ஐப்பசி மூணாம் தேதியே வந்துடுது, அக்டோபர் இருபதுன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. தீபாவளி ஜெகஜோதியாக போகும். சாவடிக்கு அடைஞ்சல், சாகுபடிக்கு அடைஞ்சல். அதாவது மழை வந்து சரியான மழை இருக்காது. தென்மேற்கு பருவமழை ஒரு அளவுக்கு ஓய ஆரம்பிச்சிடும். அதாவது இப்போ கிடையாது, இன்னும் பத்து நாள் இருக்குது. பத்து நாளில் தென்மேற்கு பருவமழை பெய்யும். இதில் மும்பையில் வெள்ளம், மகாராஷ்டிராவில் வெள்ளம், இமயமலை சாரல் வெள்ளம், அதெல்லாம் ரைட்டு. அது வந்து கிட்ட கிட்ட முடிகிற கண்டிஷனில் வந்துருச்சு அப்படிங்கிற. தென்மேற்கு பருவமழை இந்தியாவினுடைய மிக அதிகமான பிரதேசங்களில் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் பிரதேசங்களில் பெய்யக்கூடிய மழை. வடகிழக்கு பருவமழை அதை பற்றி சொல்ல வரணும்னா, இப்போ வந்து ஐஓடி வந்து நெகட்டிவ் ஐஓடி. நெகட்டிவ் ஐஓடினா வேறு ஒன்றும் இல்லை, நமக்கு இந்திய பெருங்கடலுக்கு, அதாவது அரபிக்கடல் பக்கம் வந்து சுத்தமாக வந்து வெப்பம் இல்லை. இந்திய நம்ம வங்கக்கடல் பக்கம் வெப்பம் இருந்துச்சுன்னா வங்கக்கடல் பக்கம், அதாவது இந்திய பெருங்கடல்லையே வங்கக்கடலில் நிலநடுக்கோடு, அதாவது நிலநடுக்கு ஈக்குவேட்டல் அந்த ஒட்டி உள்ள இதில் பண்ணுறல. இதில் என்ன பண்ணணும்னா, இந்த பக்கம் இருக்கிற ரைட் சைடில் மேலை நாடுகள்னு சொல்லுவோம். அங்கே என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து இது அமெரிக்கா இந்த மாதிரி அந்த பக்கம், தே சீன பக்கம், தென் சீனா, சிங்கப்பூர் இந்த மாதிரி இடங்கள்லாம் புயல் வெள்ளம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் நிகழ்வுகள் முதல்லையே ஏற்பட்டு முடிஞ்சு போயிடும். அதாவது அதாவது வடகிழக்கு பருவமழை பின்பகுதி, அதாவது நவம்பர் டிசம்பரில் தான் கொஞ்சம் மழை இருக்கும். இப்போ அது கார்த்திகை மார்கழி தான் மழை இருக்கும்.
அப்படிங்கிறது தான் இப்போ வந்து முக்கியமான செய்தியே. போகிற போக்க பார்த்தா இதே மாதிரி நெகட்டிவ் அடி வந்துச்சுன்னா வடகிழக்கு பருவமழையே பொய்ச்சி போயிடும். எங்கே மேலெல்லாம் பெய்யாது, நமக்குள்ளே தான் வடகிழக்கு பருவமழை. அதாவது தென் மாவட்டங்கள்லாம் பழையபடி ஏதோ ஏட குறுக்க பெய்யறது கூட பெய்யாதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா நிச்சயமாக தெற்க நிகழ்வுகள் உருவாக போகிறது இல்லை. அதனால் வடக்க உருவாகிச்சுனால சென்னை, ஆந்திரா இந்த பக்கம் போகும், டெல்டாவாக ஒரு அளவுக்கு தொட்டுட்டு போகலாம். புரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.